Welcome to Umaiyal Kitchen. வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து ஒரு அருமையான side dish recipe தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடயுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். சூடாக இட்லி அவிச்சிட்டு வச்சு இது சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, எத்தனை இட்லி வேணால் போகும் உள்ளுக்குள்ளே, அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பை எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை ஊற வச்சுட்டு தான் அடுத்து ஆரம்பிக்கணும். நம்ம ஒரு தேங்காய் கலவை அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு பத்தைன்னு சொல்லுவாங்க, அந்த தேங்காய் கீத்து எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, சீரகம் அரை டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் வந்து சோம்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா செவந்துருச்சு. இப்போ ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு பெரிய வெங்காயம் கொஞ்சம் வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் இடித்து வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். எப்பயுமே வந்து பேஸ்ட்டு போடுறத விட இடித்து போட்டால் அது ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி இடித்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி கொஞ்சம் வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் மசாலா தூள்லாம் சேர்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது பச்சை வாசம்லாம் போகிறதுக்காண்டி கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ மசாலா தூள்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. பச்சை வாசம் போயிருக்கும். நம்ம வந்து கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சிருந்தோம்ல, இது பண்ணுறதுக்கு முன்னாடி அதை அப்படியே சேர்த்துக்கலாம். கழுவிட்டு தான் நான் நல்ல தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன் கடலைப்பருப்பு. ஸோ அந்த தண்ணியோடய சேர்த்துக்கலாம். இது சேர்த்து செய்யும் போது குடல் குழம்பு மாதிரி இருக்கும். இப்போ இது கூட நம்ம அரைச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் இந்த மிக்சியை கழுவி அந்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சோயா சங்க்ஸு, அதாவது வந்து மீல் மேக்கர்னு சொல்லுவோம். இதை வந்து ஒரு கப்பு எடுத்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு தண்ணியை இறுக்கமாக புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கடைசியில் வந்து இந்த சோயா சங்க்ஸை சேர்த்துக்கலாம். இது இட்லி தோசைக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். சூடாக இட்லி அவிச்சிட்டு இதை வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, எத்தனை இட்லி வேணால் சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லிக்கு மட்டும் இல்லை, சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இதை வந்து இப்போ மூடி வச்சு ஒரு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டுக்கலாம். மீல் மேக்கர் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு சவுண்டு விசில் வந்து கேஸும் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா வெந்திருக்கு நமக்கு. இப்போ பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு. இது இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் டின்னர் வந்து சப்பாத்தி சப்பாத்திக்கு வச்சுருக்கேன். இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாளைக்கு வேறு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.